எதுக்காக இந்த புது சட்டத்துல செக்ஷன் 16 நீங்க உள்ள சொருவி இருக்கிறீங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன? உடனே இதுக்கு நீங்க விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி வெளிப்படையாக இந்த தேர்தல் ஆணையத்திற்கு, மோடி அரசாங்கத்திற்கு ஒரு நோட்டீஸை கொடுத்திருக்கிறாங்க. இந்த நோட்டீஸுக்கு இந்த அரசினுடைய அதிகாரம் படைத்த தேர்தல் ஆணையம் ரிப்ளை பண்ணி ஆகணும் அப்படிங்கிற இடத்துக்கு நகர்ந்திருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய தேர்தல் அமைப்பவே மாற்றி அமைக்கிற அளவுக்கான இந்த முக்கியமான சட்டத்துல எதுக்கு இந்த சரத்து, எதுக்கு இந்த ஆர்டிக்கலை நீங்க உள்ள செலுத்தி இருக்கிறீங்க? இது யாருடைய அஜெண்டா? குறிப்பா இது யாரை பாதுகாக்கிறதுக்கு இது சேர்க்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற கேள்வி உச்சநீதிமன்றத்திலே எழுந்திருக்கு. இந்தியாவினுடைய தேர்தலையே தலைகீழா மாத்துற அளவுக்கு மோடி அரசாங்கம் கொண்டு வந்த அந்த சட்டம் என்ன? அந்த சட்டம் குறித்து ஏன் உச்சநீதிமன்றத்தில் 2 நாளைக்கு முன்னாடி விவாதம் வந்திருக்கு? உச்சநீதிமன்றம் எதற்காக நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க? அந்த நோட்டீஸ்ல என்ன இருக்கு? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி திரு ஜஸ்டிஸ் சூரியகாந்த் மற்றும் உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி ஜஸ்டிஸ் ஜோயமல்யா பக்ஷி இவர்களுடைய அமர்வுல ஒரு முக்கியமான விவாதம் கடந்த 2 நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தில் நடந்திருக்கு. தேர்தல் ஆணையத்தை மையமாக வைத்த ஒரு பொதுநல வழக்கு வருது. அந்த பொதுநல வழக்குல வெளிப்படையாக உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதிகள் அமர்வு தேர்தல் ஆணையத்துக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த நோட்டீஸுக்கும் பாஜக அரசுக்கும் நேரடியான ஒரு தொடர்பு இருக்கு. கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு முன்னாடி 2023 பாராளுமன்றத்தை கொஞ்சம் கூட மதிக்காம, எதிர்க்கட்சிகளை கொஞ்சம் கூட மதிக்காம 141 எம்பிக்களை சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டு திடீர்னு ஒரு சட்டத்தை இரவோடு இரவாக இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் எதுக்கு அப்படின்னா, இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய ஒரு சட்டம். ஏன் அதுக்கு முன்னாடி இந்தியாவில் தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கு சட்டமே இல்லையா அப்படின்னா கிடையவே கிடையாது. அதுக்கு முன்னாடி உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி KM Joseph தலைமையில ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க. அந்த தீர்ப்பு வழிகாட்டுதல என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்தியாவில் தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கு ஒரு முறையான ப்ராசஸே இல்லை, கண்டிப்பா ஒரு ப்ராசஸை கொண்டு வரணும், அந்த ப்ராசஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இடைக்காலமாக தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யறதுக்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறையை கொண்டு வர்றாங்க. அது ரொம்ப அருமையான ஒரு வழிகாட்டுதல். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு IAS அதிகாரி எந்த டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்தாலும் சரி, அவருடைய மெரிட்டின் அடிப்படையில் அவரை தேர்தல் ஆணையராக கொண்டு வரும்போது அவரை தேர்வு செய்யக்கூடிய குழுவில் யார் யார் இருக்கணும் அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அரசாங்கத்தின் சார்பாக இந்தியாவினுடைய பிரதமர், பாராளுமன்றத்தின் சார்பாக எதிர்க்கட்சி தலைவர். ஸோ அப்போ 3 பேருமே இருப்பாங்க. ஜுடிஷியரி, பார்லிமெண்ட், கவர்மெண்ட் 3 பேருமே சேர்ந்து ஒரு IAS அதிகாரியை, சீனியர் மோஸ்டா இருக்கக்கூடியவரை, நேர்மையா இருக்கக்கூடிய ஒருத்தரை தேர்தல் ஆணையராக தேர்வு செய்வாங்க. இந்த முடிவு எடுக்கப்பட்டுச்சு. இதுதான் வழிகாட்டுதலாக KM Joseph தலைமையிலான 5 பேர்களை கொண்ட நீதிபதிகள் அமர்வு வெளிப்படையாக கொடுத்தாங்க. மோடி அரசாங்கம் இந்த உத்தரவு வந்த உடனே பதட்டம் ஆயிருச்சு.
முதல்ல KM Joseph இந்த உத்தரவை ஏன் கொடுத்தாரு அப்படின்னா, அருண் கோயல் மாதிரியான IAS அதிகாரிகளை இரவோடு இரவாக யாருக்கிட்டையுமே கேட்காம, சர்ச் கமிட்டி போடாம, செலெக்ஷன் கமிட்டி போடாம, எந்த மெரிட்டையுமே செக் பண்ணாம மோடி அரசாங்கம் அவரை தேர்தல் ஆணையராக கொண்டு வந்தாங்க. அவர் எப்படி ரகசியமாக தேர்தல் ஆணையராக வந்தாரோ அதே போல இரவோடு இரவாக ரிசைன் பண்ணிட்டும் போயிட்டாரு. அப்ப இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது விளையாட்டான காரியமா? கிட்டத்தட்ட 140 கோடி மக்கள் இருக்கக்கூடிய இந்த இந்திய ஜனநாயகத்துல யார் பிரதமரா வரணும், யார் முதலமைச்சரா வரணும், யார் எம்எல்ஏ வரணும், யார் எம்பியா வரணும், ஒரு பஞ்சாயத்து போர்டுல யார் பிரசிடென்டா வரணுங்கிறது முதல் கண்டு தேர்தல் ஆணையம் தான் முடிவு செய்து, இவ்வளவு முக்கியமான அந்த தேர்தல் ஆணையத்திற்கு தலைமை பொறுப்பில் வரக்கூடியவரும் அடுத்த 2 தேர்தல் ஆணையர்கள், அதாவது chief election commissioner plus 2 election commissioner, இந்த 3 பேர்த்த தேர்வு செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நேர்மையா சக்தி வாய்ந்த அமைப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுனால தான் உச்சநீதிமன்றம் அன்னைக்கு அப்படி ஒரு வழிகாட்டுதலை கொடுத்தாங்க. ஆனா மோடி அரசாங்கம் இந்த வழிகாட்டுதல் உச்சநீதிமன்றம் கொடுத்த உடனேயே கிழிச்சு தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஐயோ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உள்ள இருந்தா நம்ம பொழப்பே போயிடும் அப்படின்ட்டு அவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜியை பண்றாங்க. ஒரு புது சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அவசர அவசரமா அந்த சட்டத்தை கொண்டு வர்றாங்க. அந்த சட்டத்தின் பேர் என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய மசோதா பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு வருது. பாராளுமன்றத்தில் விவாதத்தில் எதிர்கட்சிகள்லாம் இதை அவமதிக்க மாட்டேங்கிறாங்க. எதிர்கட்சிகள்லாம் இதை கடுமையாக எதிர்க்கிறாங்க. நீங்க என்னங்க இப்படி திடீர்னு இப்படி எல்லாம் கொண்டு வர்றீங்க, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இல்லைன்னு சொல்றீங்க, இதெல்லாம் ஏத்துக்க முடியாதுங்க அப்படிங்கிறாங்க. ஏன் அவங்க ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தான் தேர்தல் ஆணையர் தேர்வு செய்யறதுல இருப்பார்னு உச்சநீதிமன்றம் சொல்லிச்சு இல்லையா, அதை நீக்கிட்டு அதுக்கு பதிலாக கவர்மெண்ட் சார்பாக பிரதமர் இருப்பாராம். அதே போல கவர்மெண்ட் சார்பாக பிரதமரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஏதோ ஒரு மினிஸ்டர் இருப்பாராம். மூணாவது பாராளுமன்றம் சார்பாக எதிர்க்கட்சி தலைவர் இருப்பாராம். இது ஒரு நடைமுறை அப்படின்னு இந்த மோடி அரசாங்கம் அன்னைக்கு கொண்டு வர முயற்சி பண்ணி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் விவாதமாக்குறாங்க. எதிர்கட்சிகள் இதை ஏத்துக்கல. அது எப்படிங்க சாத்தியம்? பிரதமரும் அவரால் தேர்வு செய்யக்கூடிய மினிஸ்டரும் யாரோ ஒருத்தருக்கு சாதகமா போனாங்க அப்படின்னா 3 பேர்த்துல 2 பெரும்பான்மை கிடைச்சிரும். அப்ப 2:1ங்கிற ரேஷியோ ஒத்து வரவே ஒத்து வராது. 3 பேர் சேர்ந்து தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யலாம் அப்படின்னா 2 பேர் அரசாங்கத்தின் சார்பா இருப்பாங்க, ஒருத்தர் எதிர்கட்சி அப்படின்னா இந்த 2 பேர் யாரை முடிவு பண்றாங்களோ அவங்க தான் வர முடியும். மெஜாரிட்டி தான். 3 பேர்த்துல 2 பேர் தானே மெஜாரிட்டி. இந்த 2 பேர் சொல்றவங்கள தானே அவங்க தேர்தலுக்குன்னு சொல்றாங்க. இது எதுக்கு நடைமுறையில் இருக்கணும்? இது தேவையே கிடையாது. புது சட்டமே வேண்டாம், கவர்மெண்டே அப்பாயின்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய நோக்கமே என்ன? மோடி அரசாங்கம் அவங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கிறோ அவங்க தேர்தல் ஆணையராக கொண்டு வரதானே, இந்த வேலையை தான் நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கே கடுமையான எதிர்ப்பு பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய அமளி வந்துச்சு. அன்னைக்கு மோடி அரசாங்கத்தினுடைய இந்த ஸ்பீக்கர் என்ன பண்ணாரு? எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டாரு. யாரை? எதிர்கட்சியை சார்ந்தவங்க. அது எல்லாமே இந்தியா கூட்டணி இருக்கக்கூடிய மொத்த பேரும் 141 எம்பிக்கள் எல்லாம் வெளியே நின்று தர்ணா பண்ணாங்க. பொருட்படுத்தவே இல்லையே, தூக்கி எல்லாத்தையும் வெளியே போட்டு சட்டத்தை அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு அந்த சட்டம் நடைமுறையில் இருக்கு. அந்த சட்டத்தின்படி இந்தியாவினுடைய இப்ப இருக்கக்கூடிய ஞானேஷ்குமாருங்களுடைய தேர்தல் ஆணையர் இருக்கார் இல்லையா, இந்த தேர்தல் ஆணையர் யார் தேர்வு செஞ்சா? மோடியும் அமித்ஷாவும் தேர்வு செஞ்சுட்டு போயிட்டாங்க.
ஸோ அப்போ அவங்க ரெண்டு பேருமே முடிவு பண்ணால் போதும், ராகுல் காந்தி இங்கே பொருட்டே இல்லை, அவரை சும்மா பொம்மை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிறது இந்தியாவில் பொம்மை தான் அப்படிங்கிற மாதிரி சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. இந்த சட்டத்தில் இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த சட்டத்தை எதிர்த்தே வழக்குகள் இருக்கு. இந்த சட்டத்தில் இந்த மோடி அரசாங்கம் உள்ள ஒரு சில விஷயத்தை சேர்த்திருக்காங்க, செக்ஷன் 16 அப்படின்னு. அந்த செக்ஷன் 16 எதிர்த்து தான் உச்சநீதிமன்றத்தில் 2 நாளைக்கு முன்னாடி லோக் பரிகார் அப்படிங்கக்கூடிய அமைப்பினுடைய தலைவர் ஜெனரல் செக்ரட்டரி வழக்கு தொடுத்திருக்கிறார். ஒரு பொதுநல வழக்கு. அந்த பொதுநல வழக்கில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, தேர்தல் ஆணையரை தேர்வு செய்யக்கூடிய அந்த புதிய சட்டத்தில் செக்ஷன் 16 ரொம்ப ஆபத்தானது, இந்தியாவினுடைய தேர்தல் ப்ராசஸ் இருக்கு பாத்தீங்களா, இதை டேமேஜ் பண்ற மாதிரி இருக்கு அப்படிங்கிறாரு. Damage to the process of free and fair election அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி முன்னாடியே அவர் வாதிடுறார். அவர் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, அந்த செக்ஷன் 16ல notwithstanding anything contained in any other law for the time being in force, no court shall entertain or continue any civil or criminal proceedings against any person who is or was a chief election commissioner or an election commissioner for any act, things or word committed, done or spoken by him or in the course of acting of purporting to act in the discharge of his official duty or function. இதுக்காக அப்படிங்கிறாங்க. அது என்ன இவ்வளவு வளவளன்னு இருக்கு நீங்க பாக்குறீங்களா? ஒன்றும் கிடையாது. இந்த இந்தியாவில் எந்த நீதிமன்றம் நினைத்தாலும் இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையரை அவர் மீது எந்த ஒரு கிரிமினல் குற்றச்சாட்டோ இல்லை சிவில் குற்றச்சாட்டுகளோ உட்படுத்தப்பட்டு அவர்களை கைது செய்யவோ தண்டனை பண்ணவோ முடியாது. அது அவர்கள் தேர்தல் ஆணையராக இருக்கும்போது மட்டும் கிடையாது, அவர்கள் தேர்தல் ஆணையராக இருந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கு பிறகும் அவர்கள் டில் டை சாகிற வரைக்கும் அவங்கள கைதே பண்ண முடியாது. அவங்க பேசுனதுக்காக, அவங்க செஞ்சதுக்காக அவங்கள எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு ஒரு சட்டத்தை உள்ள சேர்த்துருக்குறாங்க. இது மாதிரியான இம்யூனிட்டி, இது மாதிரியான பாதுகாப்பு இந்தியாவில் ஜனாதிபதி கிடையாது, கவர்னருக்கு கிடையாது, பிரதமருக்கு கிடையாது. ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, கவர்னராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்படும் போது நீதிமன்றம் அதை விசாரித்து அவர்கள் மீது தண்டனை வழங்க முடியும். அவர்கள் கவர்னர் போஸ்ட் விட்டு வந்ததுக்கு பிறகு, ஜனாதிபதி போஸ்ட் விட்டு வந்ததுக்கு பிறகு அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்க வைக்க முடியும். அவங்க இருக்கும்போதே கிரிமினல் சார்ஜ் வந்துச்சு அப்படின்னா என்கொயரி எல்லாம் பண்ண முடியும். ஆனா இந்தியாவினுடைய தேர்தல் ஆணையருக்கு ஏன் இவ்வளவு பெரிய இம்யூனிட்டியை இந்த மோடி அரசாங்கம் சிறப்பு சட்டத்தினூடாக கொடுத்திருக்கிறது? அப்போது அவருடைய நோக்கம் என்ன? தேர்தல் ஆணையரை யாருமே போய் டச் பண்ணிடக்கூடாது, அவர் பதவி விட்டு போயிடக்கூடாது, அவரை பாதுகாக்கணும் அப்படின்னு யாரு? பாஜக அரசாங்கம் முடிவு பண்ணியிருக்கு. அதனாலதான் இன்னைக்கு ஞானேஷ்குமார் அவர்கள் பயங்கரமாக கச்சட்ட அதிகாரத்தை கையில வச்சுட்டு வேலை பார்க்கிறாரு. இதை விட மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த தேர்தல் ஆணையர் தப்பு பண்றாரு, இவரை நாம நீக்கணும்னு நினைக்கணும்னு வச்சுங்களேன், டைரக்டா ஒரு கவர்மெண்டோட போய் ஃபைட் பண்ணி கோர்ட்டில் போய் மனு போட்டு பாருங்க இந்த தேர்தல் ஆணையர் தப்பு பண்றாரு, இந்த தேர்தல் ஆணையரை மாத்தணும் அப்படின்னு கோர்ட் மூலியமாக நிரூபிக்கப்பட்டால் கூட இவரை நீக்க முடியாது. இவரை நீக்கிறதுக்கு ஒரு ஜட்ஜை இம்பீச்மெண்ட் மோஷன் கொண்டு வர்றதுக்கும் இணையாக ஒரு ரிமூவல் ப்ராசஸை இந்த மோடி அரசாங்கம் இந்த சட்டத்தில் சேர்த்து வச்சிருக்காங்க. இது இதை விட ஆபத்தானது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஞானேஷ்குமார் அவர்கள் மேல ஒரு குற்றச்சாட்டு வருதுன்னு வச்சுங்களேன், அவர் பீகார் தேர்தலில் முறைகேடு நடந்துருச்சு, நாம ப்ரூஃப் பண்றோம், ராகுல் காந்தி எக்கச்சக்கமான ப்ரூஃப் எடுத்து கொடுக்குறாரு, பட் இருந்தாலும் இதை பொருட்படுத்திக்க மாட்டேங்கிறாங்க கோர்ட்டு. இன்னைக்கு கோர்ட்டே ஓகே ரைட், ராகுல் காந்தி கொடுக்கக்கூடிய ஆதாரம் எல்லாம் உண்மைப்பா, இந்த ஞானேஷ்குமாரை வந்து உடனே வந்து வேலையை விட்டு தூக்குங்கப்பா அப்படின்னு கோர்ட் உத்தரவிட்டாலும் அந்த ஞானேஷ்குமாரை அவருடைய தேர்தல் ஆணையர் பதவியிலிருந்து நீக்க முடியாது. ஏன் நீக்க முடியாது? ஏன்னா அவரை ரிமூவ் பண்றதுக்கு இவங்க ப்ராசஸ் வச்சிருக்காங்க. அந்த ப்ராசஸ் எப்படின்னா இம்பீச்மெண்ட் மோஷன் மாதிரி. என்னன்னா முதல்ல போய் பாராளுமன்றத்தில் எதிர்கட்சிகள்லாம் சொல்லணும். எதிர்கட்சிகள் இல்லை, யார் யாரெல்லாம் இந்த ஞானேஷ்குமார் தேர்தல் ஆணையராக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க முதல்ல போய் பாராளுமன்றத்தில் சொல்லணும். பாராளுமன்றத்தில் லோக்சபால 100 பேரும் ராஜ்யசபால 50 பேரும் சேர்ந்து இவர்கள் இந்த மெஜாரிட்டி இருந்தால் மட்டும்தான், 100 பேர் 50 பேர் சப்போர்ட் இருந்தால் ஒரு கடிதத்தை ஸ்பீக்கர்கிட்ட கொடுக்கலாம். அப்புறம் ஸ்பீக்கரு ஒரு இன்வெஸ்டிகேஷனை அமைப்பார், ஒரு குழு அமைப்பார். அந்த ஒரு 3 பேர் 4 பேர் கொண்ட குழு யார் இருப்பாங்கன்னு இது வரைக்கும் டிஃபைனாக சொல்லலை. பட் அந்த 3 பேர் 4 பேர் கொண்ட குழு உட்கார்ந்து அந்த தேர்தல் ஆணையர் மீது சுமத்தப்பட்டிருக்கக்கூடிய குற்றச்சாட்டை விசாரிப்பார்கள். அப்படி விசாரிக்கப்பட்ட அந்த குற்றச்சாட்டு திரும்பவும் பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு வர வேண்டும். அந்த பாராளுமன்றத்தில் விவாதத்துக்கு வந்தாலும் எதிர்கட்சியை சார்ந்தவங்களா இருக்கலாம் சரி, லோக்சபா ராஜ்யசபா இருந்தாலும் சரி, கிளீன் மெஜாரிட்டி காமிக்கணும், 2/3 மெஜாரிட்டி காமிக்கணும். 2/3 மெஜாரிட்டி இல்லைன்னா அன்னைக்கு பாராளுமன்ற அவையில் எவ்வளவு பேர் இருக்காங்களோ அதில் 50% காமிக்கணும். இப்படி காமிச்சு அந்த நடைமுறை வெற்றி அடைந்தால் அதற்கு பிறகு ஸ்பீக்கர் இவரை நீக்கலாம் அப்படின்னு பார்லிமெண்ட்டினுடைய அப்ரூவலோட ஜனாதிபதிக்கு அனுப்பணும். ஜனாதிபதி அதை ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் ஒரு தேர்தல் ஆணையரை நீக்க முடியும். இதுதான் அவங்க கொண்டு வந்துருக்கக்கூடிய ப்ராசஸ். அப்போ ஒரு தேர்தல் ஆணையரை நம்ம நீக்கணும், இவர் மேலே தப்பு இருக்குது, குற்றச்சாட்டுக்கு, அவரும் மனுஷன் தானே, அவர் ஐஏஎஸ் அதிகாரி தானே, தப்பு பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தானே அப்படின்னு சொல்லி நாம் ஒரு நடைமுறையை உருவாக்கணும்னா அவரை ரிமூவ் பண்ணுறதுக்கு 5 வருஷம் ஆகும். ஏன்னா பாராளுமன்றத்தை கூட்டுறது, கலைக்கிறது, டிஸ்கஸ் பண்ணுறது, இன்வெஸ்டிகேட் பண்ணுறது, ஜனாதிபதிக்கு போகிறது, ஸ்பீக்கருக்கு போகிறதுன்னு பார்த்தா குறைஞ்சபட்சம் 3லேருந்து 4 வருஷம் ஆயிரும். நியாயப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கு தேர்தல் ஆணையர் போஸ்ட்டே 2 வருஷம் தான் இருக்கும். அப்போ எப்படி இருந்தாலும் அவர் அதிகாரத்தில் இருக்கும்போது அவரை நீக்கவே முடியாது. அவர் ரிட்டையர்ட் ஆகி போனதுக்கப்புறம் அவர் நீக்கினா என்ன, நீக்காட்டி என்ன, அவர் பண்ண தப்பு தப்பாக தான் இருக்கும். சரி, அதுக்கு பிறகாவது இவருக்கு தண்டனை கொடுக்கலாம். இவர் தேர்தல் ஆணையர் இருக்கும்போது இந்தந்த தப்பெல்லாம் செஞ்சுட்டாரு, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக போயிட்டாரு. பங்களாதேஷில் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையரை கைதெல்லாம் செஞ்சுட்டாங்க புது அரசாங்கம் வந்த உடனே. சரி, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ராகுல் காந்தி ஜெயிச்சு பிரதமராக வர்றாருன்னு வச்சுங்களேன். அப்போ பீகார் தேர்தல், தமிழ்நாடு தேர்தல், மகாராஷ்டிரா தேர்தல் எல்லாம் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு ஆதாரத்தெல்லாம் எடுத்து வச்சு ப்ரூஃப் பண்ணி கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டும் ஆமாம் ஆதாரம் இருக்கு, அன்னைக்கு இருந்த தேர்தல் ஆணையர் தப்பு பண்ணிட்டாரு, அவர் மேலே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு கோர்ட் உத்தரவு போட்டாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சட்டத்தின்படி அவர் ரிட்டையர்ட் ஆனாலும் அவர் மேலே எந்த நடவடிக்கை எடுக்க முடியாது. இது ஏதோ ஒரு உள்நோக்கத்தில் கொண்டு வரப்பட்ட ஒரு உள்ளீடு செக்ஷன் 16, அதை நீக்கணும் அப்படின்னு வெளிப்படையாக உச்சநீதிமன்றத்தில் விவாதங்கள் நடந்திருக்கு 2 நாளைக்கு முன்னாடி. உச்சநீதிமன்றம் எதுக்காக தேர்தல் ஆணையருக்கு இப்படிப்பட்ட இம்யூனிட்டி, இது குறித்து நீங்க விளக்கம் கொடுங்க அப்படின்னு ஒரு நோட்டீஸை தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம், தேர்தல் ஆணையத்தின் தரப்பிலிருந்து இதுக்கு என்ன பதில் வரப்போகுது, நீதிமன்றம் இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ண போகுது அப்படின்னு. இந்த சட்டம் வந்தப்பவே நீதிமன்றம் ரியாக்ட் பண்ணலை, இப்போ கேட்டிருக்கிறாங்க. ஏதாவது நல்ல முடிவு வருமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.